தமிழகத்தில் பருவநிலை மாற்றம் மற்றும் பரவலான மழைப்பொழிவின் காரணமாக டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அபாயகரமான அளவில் அதிகரித்து வருகிறது. கடந்த சில வாரங்களாக பாதிப்பு தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் கோவை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு தமிழக சுகாதாரத்துறை சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது ஆபத்து அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டெங்கு காய்ச்சல் பாதிப்பு விவரங்கள்: சென்னையில் பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு, திருவள்ளூர் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு, கோவை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த ஆண்டில் மட்டும் டெங்கு காய்ச்சலுக்கு எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளது மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் கொசு தொல்லையை தடுக்க தீவிர நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விரைவில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளது. எனவே அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இது தொடர்பாக மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர்களுக்கும் அவ்வப்போது அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. டெங்கு காய்ச்சல் பாதிப்பை தடுக்கும் வகையில் தேவையான இடங்களில் தொற்று நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஏடிஎஸ் வகை கொசுக்கள் மூலம் டெங்கு காய்ச்சல் பரவுகிறது. தேங்கி நிற்கும் தண்ணீரில் இந்த வகை கொசுக்கள் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஏடிஎஸ் கொசுக்கள் மனிதர்களை கடிக்கும் போது பாதிப்பு தொற்றிக்கொள்கிறது. டெங்கு காய்ச்சல் சுகாதாரத்துறை தடுப்பு நடவடிக்கைகள்: கொசு உற்பத்தியாகும் இடங்களை கண்டறிதல், நகராட்சி நிர்வாகத்துறை சுகாதாரத்துறை அதிகாரிகள் இணைந்து செயல்படுதல், நீர் தேங்கும் இடங்களில் அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் எடுத்தல், நீர்நிலைகள், ஓடைகள், குட்டைகள் இருக்கும் இடங்களை தவிர்க்க அறிவுறுத்தல், வீட்டிற்கு அருகிலும் மற்றும் சுற்று வட்டார பகுதியிலும் மழைநீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளுதல், டெங்கு காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டால் தீவிர கண்காணிப்பில் வைப்பது, தொடர் பரிசோதனைகள் செய்து விரைவாக குணமடைய நடவடிக்கைகள் எடுத்தல். டெங்கு காய்ச்சலை தடுக்க பொதுமக்கள் செய்ய வேண்டியது: வீட்டு மொட்டை மாடி சுற்றுப்புறங்களில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்வது, பழைய டயர், கொட்டாங்குச்சி, பூந்தொட்டி உள்ளிட்டவற்றில் தண்ணீர் தேங்காமல் நடவடிக்கை எடுப்பது, கொசு விரட்டியை வீடுகளில் பயன்படுத்துவது, உடைந்து போன பொருட்களை வீட்டில் சேகரித்து வைக்காமல் தவிர்ப்பது, உடலை முழுவதும் மூடிக்கொள்ளும் வகையில் ஆடைகள் அணிவது, குழந்தைகள் முதியவர்களுக்கு கொசு கடிக்காத வகையில் நடவடிக்கை எடுப்பது, கொசு வலை பயன்பாட்டை ஊக்குவிப்பது. டெங்கு காய்ச்சலை பொறுத்தவரையில் இந்த வைரஸ் பாதிப்புகளுக்கு சரியாக எந்த எதிர்ப்பு மருந்துகளும் கிடையாது. எனவே அறிகுறிகளை சரி செய்ய சிகிச்சை வழங்கப்படுகிறது. குறிப்பாக உடலில் அதிக அளவுக்கு தண்ணீர் இருப்பதை மருத்துவர்கள் உறுதி செய்கின்றனர். பழசாறு, இளநீர், கஞ்சி ஆகியவற்றை அடிக்கடி எடுத்துக்கொள்வது, அதை எடுத்துக்கொள்ள முடியாத நேரங்களில் நரம்பு வழியாக திரவங்களை உடலுக்குள் அனுப்புவது, காய்ச்சலுக்கு சரியாக பாராசிட்டமால் உள்ளிட்ட மருந்துகளை பயன்படுத்துவது இதுவே சிகிச்சை முறையாக இருக்கின்றன. அரசின் நடவடிக்கைகளுடன் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் இணையும் போது மட்டுமே டெங்கு என்னும் இந்த கொடிய அரக்கனை நாம் முழுமையாக கட்டுப்படுத்த முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.